அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போ சோயாபீன்ஸ் வச்சு ஒரு கிரேவி பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து இந்த பீன்ஸை நைட்டை கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். காலையில் இதை எடுத்து குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு 2 உருளைக்கிழங்கு நான் வெட்டி சேர்த்துக்கிட்டேன். அது எந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்து, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துட்டு இது கூட 2-3 பல்லு பூண்டை நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் அரைச்சி இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். இப்போ வதக்கிட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் இப்போ இது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சிருக்கிற சோயா பீன்ஸை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் மசாலா எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கிரேவி நல்லா வற்றி வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றி வரணும். நம்ம ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கிரேவி நல்லா வற்றி நல்லா வந்திருக்குது. பாருங்கள், இந்த கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து இடியாப்பம், ஒயிட் ரைஸ் கூட வச்சு சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான். சூப்பரான சோயாபீன்ஸ் கிரேவி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.